siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்னை பற்றின உண்மையை எப்படியாவது வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்ச மீனாவை நான் ஏதாவது செஞ்சே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனாவும் முத்தும் இந்த வீட்டில் இருந்தால் தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக வரும். எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம், மனோஜ் கூட தனி கொடுத்தனம் போயிடலாம்னு நினச்சாலும் விஜய் ஆண்டி விடவே மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னை விஜய் ஆண்டி கிட்ட மாட்டி விட்டு அள வச்சு நான் என்ன செய்யனே தெரியாமல் தவிக்க விட்ட இந்த மீனாவை சும்மா விடவே கூடாது. எல்லாரும் முன்னாடியும் ஏளனமாக பேசணும், அவமானப்படுத்தணும். நான் யாருன்னு இந்த மீனா தெரிஞ்சுக்கிட்டாதான் இனி என் வழிக்கு அவங்க வரவே மாட்டாங்க. எப்படியோ சீதாவை பற்றி அந்த ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இனி அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாது, நமக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கணும்னா வேறு ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும் அப்படின்னு யோசனை பண்ண ரோஹிணி அங்கே விஜயா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இங்கே மீனாவை கூப்பிட்டு ஆர்டர் மேலே ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மீனா, எனக்கு உடனே ABC juice வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயில் இல்லாத ஃபுட்டை தான் நீங்கள் எனக்கு சமைச்சு தரணும், எல்லாரும் சாப்பிட்ற ஃபுட் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப வேலைக்கு மேலே வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துவைச்சி மடித்து வச்ச துணியை கூட அதெல்லாம் அழுக்கான துணி அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட கொடுத்து இப்போவே இது எல்லாத்தையும் துவைச்சி காய வச்சு அயன் பண்ணி கொண்டு வந்து வைங்க, ஏன்னா இந்த துணியை தான் நாளைக்கு நான் போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் மீனாவுக்கு வேலையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை தான் நினச்சேன், இந்த மீனாவை எப்படியும் நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதே இல்லை, வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு ரோஹிணி சொல்கிறதையும் நான் சொல்கிறதையும் கேட்டு நடந்தாலே போதும், அதுக்காகவாது இந்த மீனா இந்த வீட்டில் இருந்துட்டு போகட்டும், வேற என்ன பண்ணுறது, எனக்கும் இந்த மீனாவும் முத்தும் வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனாலும் ரோஹிணியை எதிர்த்த இந்த மீனா இப்படி வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்கிறத பார்த்து விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுவும் ரோஹிணி சொல்கிற ஒவ்வொரு வேலையும் மீனா ஒவ்வொன்றா செய்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்க மீனாவுக்கு கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் கொடுக்காம இப்படி எதுக்கு மீனாவை வேலையை விக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி இங்கே ரோஹிணி கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. உடனே ரோஹிணி, இதில் உங்களுக்கு என்ன, நீங்களா என் துணியெல்லாம் துவைக்கிறீங்க, மீனா வீட்டில் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க வெறும் பூ வியாபாரம் தானே பண்ணுறாங்க, அப்படி இருக்கும்போது வீட்டு வேலையை பார்க்குறதுல ஒரு தப்புமே கிடையாது. நீங்களும் நானும் நிறைய படிச்சிருக்கோம், நான் ஒரு ஓனராக இருக்கேன், நீங்கள் ஒரு பெரிய ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, டப்பிங் ஆஃபீஸில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஆனால் மீனா அப்படி இல்லையே. ஏன் விஜயா ஆண்டி சொல்கிற வேலையை மட்டும்தான் மீனா செய்யணுமா? நான் எதுவும் சொன்னால் செய்ய மாட்டாங்களா என்ன? செய்யட்டும் செய்யட்டும், நான் எந்த தப்புமே பண்ணாமல் விஜயா ஆண்டி முன்னாடி அவமானப்பட்டு நின்னல, அதுக்கு காரணம் இந்த மீனா தானே. ஒழுங்காக விசாரிக்காமல் என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்காம தேவையில்லாமல் என்னை பற்றி என்னெல்லாம் பேசுனாங்க இந்த மீனா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அப்படி இருக்கும்போது எனக்கும் கோவம் வரதான் செய்யும். ஏன் நான் கொடுக்குற வேலையும் அவங்க பார்த்தா ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி வரேன்னு சொல்லி என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க ஸ்ருதி அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கடுப்பில் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே ஊரில் இருக்க கிரிஷ் அடிக்கடி ரோஹிணிக்கு கால் பண்ணி பேசணும் அப்படின்ற ஆசையில் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். இங்கே கிரிஷ் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் தன்னுடைய மொபைலை பார்த்துட்டு ரொம்ப பதட்டமாக ரோஹிணி ஒன்று மாடிக்கு போயிடுறாங்க, இல்லை வெளியில் போய் தனியாக நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆனால் யார் இருக்கும்போது ரொம்ப தைரியமாக அந்த ஃபோன் எடுத்து பேசவே மாட்டேங்கிறாங்க. அப்படி யாராவது பக்கத்தில் இருந்தால் உடனே ஃபோன் வந்த உடனே இதை பார்த்துட்டு கட் பண்ணிடுறாங்க. என்னன்னே தெரியலையே, எதுக்காக ஃபோனை இப்படி அட்டன் பண்ணாமல் தனியாக தனியாக போய் நின்று பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த முத்து மீனா கிட்ட, என்ன மீனா மறுபடியும் அந்த ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னு வேவு பார்க்க ஆரம்பிச்சிட்டியா, இது உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு ஃபோன் வந்தால் கூட, உங்களுக்கு ஃபோன் வந்தாலும் எனக்கு ஃபோன் வந்தாலும் நம்ம யார் இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு எடுத்து பேசுவோம்ல, யாரை பற்றியும் யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம தப்பு செய்யலை. ஆனால் அந்த ரோஹிணி அப்படி இல்லை, யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அதை பார்த்த உடனே ரொம்ப பதட்டமாக பயத்தில் வெளியில் போய் நின்று பயந்துக்கிட்டே ஃபோன் பேசுகிறாங்கங்க. யாரும் கேட்டுறக்கூடாதுன்னு அவ்வளோ மெதுவாக ஃபோன் பேசுகிறாங்க. அப்போ ஏதாவது உண்மையை மறைக்கிறாங்கன்னு தானேங்க அர்த்தம். அதான் அந்த ரோஹிணி மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க முத்துக்கிட்ட. அதுக்கு முத்துவும், இது நமக்கு தேவையில்லாத வேலை மீனா, ஏற்கனவே 2 தடவை ரோஹிணி கிட்ட நீ அவமானப்பட்டுட்ட. ஏன்னா ஒரு தடவை அவங்க கன்சீவாகவே இல்லை, கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லி நீ கேசரிலாம் கிண்டி எடுத்துகிட்டு போய் ரோஹிணி உன்னை நல்லா திட்டிட்டாங்க. என் வழியில் வராதிங்க, என்னோட விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? மறுபடியும் சும்மாவா விட்ட? ஏதோ ரோஹிணி 2வது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்காங்கன்னு சீதா மூலமாக எனக்கு உண்மை தெரிய வந்துருச்சுன்னு ஸ்ருதிக்கிட்ட சொல்லி வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துருச்சு. இந்த ரோஹிணி என்ன செஞ்சாலும் ஏது செஞ்சாலும் நீ அதை கண்டுக்கவே கண்டுக்காத. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு அந்த ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சுன்ட்டு நம்ம வீட்டில் வந்து சொன்னால் எப்படியாவது ரோஹிணி தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லி ஏமாற்றி அழுது பெரிய பில்டப் பண்ணி தான் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு பெரிய அலப்பறை செய்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா தப்பும் மீனா மேலேயும் முத்து மேலேயும் தான் இருக்குன்னு பிரச்சனையை நம்ம பக்கம் திருப்பி விட்டுருது. அதனால இனி ரோஹிணியை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சாலும் நாம் அதை சொல்லவே வேண்டாம். அம்மாவுக்கே அந்த உண்மை தெரியட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். இனி ரோஹிணி அங்கே போய் ஃபோன் பேசுகிறாங்க, யார்கிட்டயோ பேசுகிறாங்கன்னு நீ சந்தேகப்பட்டுட்டு இருக்காத, உன் வேலையை மட்டும் பாரு, நான் சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மீனாக்கு புரிய வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு சவாரிக்கு. முத்து இப்படி சொன்னதால மீனா நினைக்கிறாங்க, அவர் சொல்றதும் சரிதான், நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். ரோஹிணியை பத்தின விஷயத்த சீதா என்கிட்ட சொன்னதுக்கு சீதா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவளையே அந்த வேலையிலேருந்து எடுத்துடணும் அப்படின்னு நினைச்ச ரோஹிணி என்ன வேணாலும் செய்வாங்க. இனி ரோஹிணியை பற்றி நம்ம கண்டுக்கவும் கூடாது. ரோஹிணி எங்கே வேணாலும் போகட்டும், யார்கிட்ட வேணாலும் பேசட்டும், எனக்கு என்ன அப்படின்னு நினச்ச மீனா, நம்ம வேற பூவெல்லாம் கொடுக்கறதுக்காக வெளியில கிளம்பணும், வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரமா செஞ்சுட்டு நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இங்க சவாரிக்கு போகும்போது முத்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. மீனா எந்த விஷயத்துலயாவது சந்தேகப்பட்டா அது சரியா தான் இருக்கும். ரோஹிணியை பத்தி மீனா அடிக்கடி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கா. அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது ரோஹிணி கிட்ட, ஏதோ ஒரு உண்மையை இந்த ரோஹிணி மறைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அது என்னன்னு கண்டுபிடிக்கவும் முடியல. கண்டுபிடிச்சா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருதே அந்த பார்லர் அம்மா, என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே சவாரிக்கு போகும்போது இடையில ஒரு டாக்டர் கார் ரிப்பேர் ஆனதால அங்க நின்றுட்டு இருக்காங்க. இங்க முத்து சவாரியெல்லாம் முடிச்சுட்டு ஷெட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க இருந்த டாக்டரும் நம்ம முத்துவோட காரை நிப்பாட்டுறாங்க. உடனே முத்துவும் என்ன இவங்களை பார்த்தா பெரிய டாக்டர் மாதிரி இருக்கு, இங்கே நின்றுட்டு இருக்காங்க, ஒரு வேளை வந்த கார் ரிப்பேராக இருக்குமோ, என்ன ஏதுன்னு பார்ப்போம், பாவம் தனியாக வேற நிற்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கி போய் என்ன டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா நான் வந்த காரு ரிப்பேர் ஆயிடுச்சு, இங்கே என் கார் டிரைவர் அங்கே ஒருத்தரை கூப்பிட்டு வரதுக்காக போயிருக்காரு, ஆனால் எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் என்னை இறக்கி விட்டுறீங்களா, நீங்கள் எவ்வளோ பே பண்ண சொன்னாலும் நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, வாங்க டாக்டர் அதுக்காக தானே நான் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை கூட்டிகிட்டு போகிறாரு. முத்து போகும்போதே டாக்டர்கிட்ட நல்லா பேசிக்கிட்டே போகிறாரு. இங்கே முத்து பேசுகிற பேச்சால் அங்கே இருக்க டாக்டர் சிரித்து சிரித்து நல்லா சந்தோஷமாக முத்துக்கிட்ட பேச ஆரம்பிக்க, இங்கே அந்த டாக்டரும் முத்துக்கிட்ட பரவாயில்ல தம்பி, நீ இவ்வளோ சிரிக்க சிரிக்க பேசுறியே, நல்ல பையனாகவும் இருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா, உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிக்க, இங்கே முத்துவும் ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஒய்ஃபு பூ கட்டி வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க, இப்போ எங்கள் வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு தன்னை பற்றி சொல்லிக்கிட்டே அங்கே டாக்டரை ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுட்டு முத்து அவரோட விசிட்டிங் கார்டை டாக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் கார் எப்படி ரிப்பேர் ஆனாலோ இல்லை உங்களுக்கு கார் வேணும்னு தேவைப்பட்டாலோ வெளியில் நீங்கள் எங்கேயாவது போக விருப்பப்பட்டாலோ எனக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணுங்கள், நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் மேடம், இதுதான் என்னுடைய நம்பர் அப்படின்னு விசிட்டிங் கார்டை கொடுக்க உடனே டாக்டர் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நல்லதாக போச்சு தம்பி, கரெக்டான சமயத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமோ வர முடியாதோ, நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் வேறு இருக்கேன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், சரியான சமயத்தில் வந்து எனக்கு உதவி செய்கிற மாதிரி வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு பணத்தை கொடுத்துட்டு டாக்டரும் அவங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிடுறாங்க. மறுபடியும் முத்துவும் கார் எடுத்துகிட்டு ஷெட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே ஷெட்டில் போய் காரை நிப்பாட்டினதுக்கு அப்புறமா அங்கே முத்து காருக்குள்ளே பார்க்க டாக்டரோட ஃபைல் எல்லாமே அங்கேயே இருக்குது. டாக்டர் மறந்து அந்த ஃபைலெல்லாம் விட்டுட்டு போக இதை பார்த்த முத்து, பாவம் டாக்டர் அவசரத்தில் ஃபைலெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்களே, இது வேற என் காரில் இருக்குது, நான் கொண்டு போய் கொடுத்தாதான் நல்லது, ஏதோ நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குன்னு வேற சொன்னாங்க, இதை தேடிட்டு இருப்பாங்க டாக்டர், நான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கே வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் அந்த ஃபைலெல்லாம் டாக்டர் கிட்ட கொடுக்கறதுக்காக கார் எடுத்துட்டு வராரு முத்து. இங்கே முத்து அந்த டாக்டரோட ஃபைலெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போக கரெக்டாக டாக்டரும் முத்துக்கு கால் பண்ணிட்டாங்க. தம்பி உன் காரில் என் ஃபைலெல்லாம் விட்டுட்டேன்ப்பா, முடிஞ்சா கொண்டு வந்து கொடுக்குறியா, இல்லைனா நீ எங்கே இருக்குன்னு சொல்லுப்பா, நான் வேணா ஆள் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்ல, இல்லை மேடம் நான் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டேன், பாவம் நீங்கள் நிறைய வேலை இருக்குன்னு சொன்னீங்களே, உங்கள் ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அந்த பக்கமாக வந்த சீதா முத்துவை பார்த்துடுறாங்க. மாமா என்ன இங்கே வந்திருக்காங்க, என்ன செஞ்சிட்ருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சீதா முத்துக்கிட்ட பேசுறதுக்காக அங்கே போக, இங்கே முத்துவும் சீதாவை பார்த்து சந்தோஷமா, சீதா நீ இந்த ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்குறியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே சீதாவும், ஆமாம் மாமா நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க, அக்கா வரலையா அப்படின்னு சொல்ல, அக்காவெல்லாம் கூட்டிகிட்டு வரல, நான் ஒரு சவாரிக்காக இங்கே வந்தேன், உங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு டாக்டர் என் காரில் தான் வந்தாங்க, மறந்து போய் ஃபைலெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் தான் அதான் கொண்டு வந்துட்டேன், நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே சீதாவும், அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, ரோஹிணியால் பெரிய பிரச்சனை வந்துருச்சு, ரோஹிணி என் வேலையே இல்லாமல் பண்ணணும்னு என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, உங்ககிட்ட நின்று கூட என்னால் இப்போ பேச முடியாது, அப்படி ஒரு நிலமையில இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முழு மாத சம்பளத்தையும் தர முடியாது, இந்த மாதத்துக்கு உண்டான சம்பளம் பாதி சம்பளம் தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க. ரோஹிணி இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரோஹிணி செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல இதை கேட்டு முத்து ரொம்பவே கடுப்பாகிறாரு. ரோஹிணி வர வர ஓவராக தான் போயிட்டுருக்கா. அவளை பற்றின ஏதோ ஒரு உண்மை நம்ம யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. மீனாவுக்கும் ரோஹிணி மேலே ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குது, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சீதா கிட்ட, ஆமாம் அந்த பார்லர்லம்மா இங்கே தானே வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, இங்கே உள்ள டாக்டர் கிட்ட தானே எடுத்துகிட்டு இருந்தாங்க, அந்த டாக்டர் யாருன்னு சொல்லு, நானே போய் பேசாமல் கேட்கட்டா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சீதா பயந்துக்கிட்டு, வேண்டாமாம்மா, ஏற்கனவே நான் போய் கேட்டதுக்கே பெரிய பிரச்சனையாயிருச்சு, நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது அந்த டாக்டர் வெளியில் வந்துடுறாங்க. உடனே சீதாவும், இந்த டாக்டர் தான் அந்த ரோஹிணிக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தாங்க, நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா பெரிய பிரச்சனையாயிரும், நான் கிளம்புறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்கறதுக்காக சீதா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முத்து டாக்டர்கிட்ட, சாரி மேடம், நானும் பார்க்காம இருந்துட்டேன், நீங்கள் ஃபைலை விட்டுட்டு போன விஷயம் எனக்கு அப்போவே தெரிஞ்சிருந்தா நான் கொண்டு வந்து கொடுத்துருப்பேன், அந்தாங்க உங்கள் ஃபைல் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே இங்கே ரொம்ப நல்லது தம்பி, நீங்களே கொண்டு வந்து கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உங்களை மாதிரி ஒரு நல்ல பையனை இப்போல்லாம் பார்க்கவே முடியாது, நான் தான் ஆள் அனுப்பி விடணுமோன்னு நினச்சேன், நீங்களே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்கே முத்து, மேடம் ஒரு உதவி செய்யணும், உங்ககிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு ரொம்ப தயக்கமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன முத்து சொல்லுங்கள், தயங்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு டாக்டர் கேட்ட உடனே, இல்லை இது கொஞ்சம் பர்சனல் தான், ஆனால் நான் கேட்டால் அதுக்கு நீங்கள் பதில் சொல்வீங்களான்னு தெரியல, அதனால தான் ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்ல, பரவாயில்லைங்க எதுனாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு கேட்க, இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோஹிணி மனோஜ்னு ஒருத்தவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாங்கல்ல, அவங்கள பற்றின விவரம் கொஞ்சம் தெரியணும், அவங்க எதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க, நீங்கள் அந்த ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் எழுதியிருக்கு அப்படின்றத சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா முத்து, நீ ஏதோ காரில் என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டியேன்ற ஒரு விஷயத்தில் தான் நான் உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இங்கே வரக்கூடிய கிளைண்ட்டோட டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் தரவே கூடாது, ஏற்கனவே இங்கே வேலை பார்க்குற பொண்ணு அப்படி ஒரு தடவை செய்ய போய் தான் பெரிய பிரச்சனையாயிடுச்சு, அவங்க சம்பளத்தில் கூட பாதி பணத்தை பிடிச்சிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நானே ஒரு டாக்டராக இருந்துட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் அவங்க என் சொந்தக்காரங்க தான், அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போயிட்டுருக்காங்க, ஆனால் எதுக்கு போகிறாங்க என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது, தெரிஞ்சால் நாங்களும் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியா முத்து, நீங்கள் ரோஹிணியோட சொந்தக்காரங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம் தெரிஞ்சுக்க தான் ஆசைப்பட்றேன், அவங்க என்ன செய்கிறாங்க எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தாங்கன்னு தெரிஞ்சே ஆகணும் மேடம், அப்போ தான் அது எங்கள் குடும்பத்துக்கே நல்லது அப்படின்னு சொல்ல, நீங்கள் கொஞ்சம் உள்ளே வாங்க, ரெக்கார்டெல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறமா என்ன ஏதுன்னு சொல்கிறேன், ஆனால் இந்த டீட்டெயில்ஸை நான் தான் கொடுத்தேன்னு நீங்கள் வெளியில் சொல்லவே கூடாது முத்து அப்படின்னு சொன்ன உடனே முத்துக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அப்போ ரோஹிணியை பற்றின உண்மை நம்மளுக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சொல்ல மாட்டேன் மேடம், இந்த உண்மை அப்படியே இருக்கும், அது என்கிட்ட சொன்னீங்கன்னா யார்கிட்டையும் நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, அங்கே டாக்டரும் ஒவ்வொரு ரெக்கார்டாக எடுத்து பார்க்குறாங்க.
ரோஹிணி பேர் போட்ட ரெக்கார்டு எங்கே இருக்குது அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வரமாட்டேன்னு வர சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களோட ரெக்கார்டை கொடுக்கவே கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சொந்தக்காரங்கன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையாக கேட்க போய் தான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒவ்வொரு ரெக்கார்டையும் தேடி பார்த்ததுக்கப்புறமா ரோஹிணியோட ரெக்கார்ட் டாக்டருக்கு கிடைக்கிது. உடனே டாக்டர் அந்த ரெக்கார்டை ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்த்ததுக்கப்புறமா இங்கே சொல்கிறாங்க, உங்களுக்கே தெரியும் ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி 7 வயசில் ஒரு பையன் இருக்கான். இப்போ செகண்ட் டைம் கன்சீவ் ஆகிறதுக்கு டிலே ஆகுதுன்னு சொல்லி தான் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பதட்டமாக எதை பற்றியோ யோசனை பண்ணிக்கிட்டு ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இது ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம்.
ரொம்பவே
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை, இவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அப்படியா டாக்டர், இந்த நீங்கள் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷனை நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட முத்து டாக்டர் பேச பேச தான் பேக்கெட்டில் இருந்த மொபைலில் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது டாக்டருக்கே தெரியாது. ஏன்னா ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கணுன்னா டாக்டர்கிட்ட கேட்டால் ரெக்கார்ட் பண்ண முடியும். அதனால் இங்கே முத்து அவரோட வேலையை காமிச்சிடுறாரு. இங்கே டாக்டர் சொல்ல சொல்ல முத்துவுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னன்னா ஏற்கனவே இந்த ரோஹிணிக்கு கல்யாணமாகி 7 வயசில் ஒரு பையன் இருக்கானா, இப்போ கன்சீவ் ஆக போகிறது செகண்ட் டைமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையை மறைக்கிறதுக்காக தான் ரோஹிணி நிறைய ஒரு விஷயத்தெல்லாம் மறைச்சிட்ருக்கா. அப்போ மீனா சந்தேகப்பட்டதில் தப்பே கிடையாது. இந்த ரோஹிணி எல்லா உண்மையும் மறைச்சி தான் கல்யாணம் பண்ணியிருக்கா. இந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ளவங்க கிட்ட காமிச்சு மீனா சொன்னது எல்லாமே உண்மை, இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு நிரூபிச்சே ஆகணும். ஏதோ மீனா பொய் சொல்லிட்டான்னு வீட்டில் உள்ள எல்லாரும் சுற்றி நின்று என்ன கேள்வி கேட்டு அவளை அவமானப்படுத்தி திட்டினாங்க. ரோஹிணி வழிக்கே வரக்கூடாது, இனி ரோஹிணியோட விஷயத்துல தலையிடவே கூடாதுன்னு இந்த ரோஹிணி வேற என்ன பேச்சு பேசுனாங்க இருக்குது இன்னைக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த ரோஹிணிக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட பேசினதுக்கப்புறமா டாக்டர் பேச பேச அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண முத்துவும் ரொம்ப சந்தோஷமா நல்ல உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி உடனே வீட்டுக்கு கிளம்பி போறாரு முத்து. இன்னொரு பக்கம் ரோஹிணி வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ நமக்கு இனி பிரச்சனை வராது, முத்துவும் மீனாவும் நம்ம வழியில் வரவே மாட்டாங்க. இந்த மீனா எப்பயுமே நான் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இப்படியே இருக்கணும். இன்னொரு தடவை மீனா மட்டும் என் வழியில் வந்தாங்க அவ்வளவுதான், ஒரேடியாக முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடை செஞ்சிருவேன். நான் என்ன சொன்னாலும் இங்கே விஜய் ஆண்டி கண்டிப்பாக அப்படியே செய்வாங்க. ஏன்னா நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாதுன்றதுல விஜய் ஆண்டி ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. எப்பயுமே நான் அவங்க கூட இருக்கணும்னு யோசிக்கிறாங்க. மனோஜை விட்டு விஜய் ஆண்டியால் பிரிஞ்சு இருக்க முடியாது. இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு சீக்கிரமாக மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும் நிம்மதியாகவும் இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்க அந்த சமயம் இந்த ஆதாரத்தோட வீட்டுக்கு போன முத்து ரொம்ப கெத்தா அங்கே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இங்கே உடனே ரோஹிணிக்கு ரொம்ப பயமாகுது. இந்த முத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டாலே ஏதாவது ஒரு பிரச்சனை வருமே, இன்னைக்கு என்ன பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்காருன்னு தெரியலையே, அதுவும் யாரை பற்றின்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே உடனே விஜயா, இவனுக்கு வேற வேலையே இல்லை, இவனுக்கு சவாரி கிடைக்கலன்னா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இப்படி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவானே அப்படின்னு சொல்ல, உடனே மீனா, வேண்டாங்க நம்ம பாட்டுக்கு இருப்போம், நீங்கள் எதையாவது சொல்ல போய் நம்ம மேலே தான் எல்லாரும் தப்புன்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா ஒரு குறும்படத்தை போட்டு காமிக்க போகிறேன், அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், நான் பேசுகிற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்ல, சீதாவையே வேலையிலேருந்து எப்படியாவது நீக்கணும்னு இந்த பார்லர்லமா என்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்குது, அப்போ இதை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு முத்து கொண்டு வந்த எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே போட்டு காமிக்க, அங்கே டாக்டர் தெள்ள தெளிவாக ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிற எல்லாமே இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக கேட்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி அவங்களுக்கு 7 வயசில் ஒரு பையன் இருக்கான், இப்போ ரெண்டாவதாக கன்சீவ் ஆகிறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொன்ன எல்லாத்தையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் போட்டு காமிக்க, உடனே மனோஜ் ரொம்ப கோவமா, நானும் அப்போவே சந்தேகப்பட்டேன், இவ எந்த பதில் கேட்டாலும் இல்லை என் மேலே தப்பு இல்லை என் மேலே தப்பு இல்லைன்னு இப்படி ஒன்று ஒன்றா சொல்ல நானும் இந்த ரோஹிணி மேலே சந்தேகப்பட்டேம்மா, இப்போ பாருங்கள் டாக்டரே என்ன சொல்லியிருக்காங்கன்னு, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி 7 வயசில் ஒரு பையன் இருக்கான், இதில் வேற என்னெல்லாம் பொய் சொன்னா, என் மூலமாக தான் கன்சீவ் ஆனாலாம், என்னவோ அந்த குழந்தை இல்லாமல் போயிடுச்சு, அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படி இப்படின்னு பொய் சொன்னாலேம்மா, எல்லாரையும் நம்ப வச்சாலே, இனி இவ சொல்கிற எதையாவது நம்மளால் நம்ப முடியுமாமா, இந்த ரோஹிணி கல்யாணம் ஆயிருக்குன்ற விஷயத்த கூட ஒழுங்காக விசாரிக்காம எனக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னு மனோஜ் இங்கே விஜயா கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. விஜயா ரொம்ப கோவமா ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இந்த முத்து மட்டும் இந்த ஆதாரத்தை கொண்டு வந்து காமிக்கலன்னா நாங்கள் எல்லாரும் நீ சொன்னதுதான் உண்மை நம்பிக்கிட்டு முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் பணக்கார மருமக ரோஹிணி நீ மட்டும்தான் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்படி போய் சொல்லி ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான்ற விஷயத்த எதுக்காக மறைச்ச? மனோஜுக்கு இப்படி ஒரு கல்யாணம் தேவையா? என்னையே ஏமாற்றி என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டியே, உன்னை போய் கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட நின்று திட்ட ஆரம்பிக்கிறாங்க, பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணிக்கு பதில் பேச முடியல. ஏன்னா டாக்டர் கொடுத்த ஆதாரமே இருக்கே, டாக்டர் பேசின எல்லாத்தையுமே இவங்க எல்லாரும் கேட்டுட்டாங்க. இனி நான் எப்படி பொய் சொல்கிறது? பேசாமல் கிருஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மையை சொல்லிடலாமா? ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க ரோகிணி. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, பாத்தியா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்றுமே விசாரிக்காம ரோஹிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கானா, இதில் அவள் சொன்னது எல்லாமே பொய், உண்மையாகவே அவங்க அப்பா மலேசியாவில் தான் இருக்காரா இல்லையா நான் கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஏன்னா இவ சொல்கிறது எல்லாமே பொய். அப்படி இருக்கும்போது இவ பணக்காரியாக இருக்கவும் வாய்ப்பில்லை, இவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கவும் வாய்ப்பில்லை, இதுவும் கண்டிப்பாக பொய்யா தான் இருக்கும். பணங்காசு இல்லைனாலும் எப்பயுமே நேர்மையாகவும் பொய் சொல்லாமல் வாழ்கிற மீனா முத்து முன்னாடி இந்த ரோஹிணி நிற்க கூட முடியாது. பணக்கார மருமக சொத்தெல்லாம் கிடைக்க போகுதுன்னு ஆசைப்பட்டு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சல, நீ கல்யாணம் பண்ணி வச்சது பணக்கார மருமகளை இல்லை, ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளை இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை உன்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. இதெல்லாம் செய்ய உனக்கே அசிங்கமா இல்லையா? விசாரிச்சு செய் விசாரிச்சு செய்ன்னு எத்தனை முறை சொன்னேன். ஒன்றுத்தையும் விசாரிக்காம இப்போ பாரு எந்த நிலமையில வந்து நிற்கிறேன்னு. உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நீ இன்னும் நல்லா அனுபவிக்க போற விஜயா. இன்னும் அந்த ரோஹிணி என்னெல்லாம் மறைச்சு வச்சிருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா ரொம்ப கோவமாக ரோஹிணியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. பதில் பேச முடியாமல் ரோஹிணியும் அழுதுகிட்டே இருக்க இங்கே மீனா உடனே, பார்த்தீங்களாங்க எல்லாரும் அன்னைக்கு என்ன திட்டினீங்க, ஏதோ நான் தான் ரோஹிணி மேலே தேவையில்லாத ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு திட்டிங்கல்ல, இப்போ பாருங்க டாக்டரே சொல்லியிருக்காங்க, எல்லா உண்மையும் இந்த ரெக்கார்டிங் மூலமாக வெளிவந்துருச்சு. இப்போ போதுமா? நான் யாரை பற்றியும் இப்படி தப்பு தப்பாக பேசவே மாட்டேன். எனக்கு உண்மைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதை சொல்வேன். அதுவும் இந்த ரோஹிணி என்னை என்னெல்லாம் பேசி திட்டி அள வச்சாங்க தெரியுமா, எப்படி அவமானப்படுத்துனாங்க தெரியுமா அப்படின்னு மீனா தான் சொன்னதில் எந்த தப்புமே இல்லை, நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு விஜயா முன்னாடி சொல்லிட்டு ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க மீனா. ஏன் ரோஹிணி, ஏதோ என் வழியில் வரவே வராதிங்க, என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி என்னை அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு அப்படி கண்ணீர் விட்டீங்க, அப்படி அழுகிற மாதிரிலாம் நடிச்சிங்களே, அது எல்லாமே பொய் தானே? இந்த உண்மை வெளிவரக்கூடாதுன்னு தானே அப்படியெல்லாம் பேசுனீங்க, அத்தை முன்னாடி அப்படியெல்லாம் நடிச்சிங்க, இவ்வளோ பொய் சொன்னீங்க, இப்போ என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் சொன்னது அவ்வளவும் பொய் தானே? வாயை திறந்து எந்த உண்மையும் சொல்லாமல் அமைதியாக நின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு மீனா ஒரு பக்கம் கேள்வி கேட்டு அவமானப்படுத்த தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பத்துலேருந்தே மீனா இந்த ரோஹிணி மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அதனால தான் அந்த டாக்டரே இன்னைக்கு என் காரில் வந்தாங்க, அவங்க மூலமாக தான் இந்த உண்மை தெரிய வந்தது. ரொம்ப நல்லதாக போச்சு, இந்த ரோஹிணி யாருன்ற உண்மை இப்போவாது தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்கிறாரு முத்து.